இந்த பதிவு கமெண்டில் கழுவி ஊற்றும் நபர்களின் மனதை காயப்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டவை அல்ல. அதையும் மீறி நீங்கள் காயப்பட்டால்.
சாவு சாவும்ல.
ம்? மாமு இங்க பாரு, நம்ம வீடியோஸ்க்கு நிறைய வியூஸ் போயிருக்குடா.
ம் எங்க காட்டு போடு தங்கம்.
இங்க பாரு.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் போடணும். அப்புறம் ஏன் தங்கம் ஒரு மாதிரி இருக்க? உனக்கு சந்தோஷமா இல்லையா?
ஆ அப்படி இல்லை மாமு, சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் அதில் வர ஒரு சில கமெண்ட் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது.
இதுக்கு அப்படி மூஞ்சி வச்சிருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கம், தட்டி விடு.
அப்படி இல்லை மாமு, நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுறோம், இல்லை சொந்தக்காரங்களுக்கு தான் எரியுதுன்னு பார்த்தா யாருன்னே தெரியாது, இவனுங்களுக்கு ஏன் எரியுது?
விடு தங்கம். பத்து கமெண்ட் நல்லா வந்தா இப்படி ஒன்று ரெண்டு கமெண்ட் வர்றது சகஜம்.
என்னால் அப்படி எடுத்துக்க முடியாது. இந்த ஐடி இப்போவே ரிப்போர்ட் பண்ணுறேன்.
இரு இரு, அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் நீ ரிப்போர்ட் பண்ணு.
சரி.
இப்போ நமக்கு நல்ல வியூஸ் போயிட்டு இருக்கிறனால தான் இவனுக்கு நம்மளை இப்படி திட்டிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கியா?
ஆமாம், அதானே உண்மை.
அப்படிலாம் இல்லை, நமக்கு வெறும் பத்து வியூஸ் போயிருந்தாலும் திட்டணும்னு நினைக்கிறவன் திட்டதான் செய்வான்.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
அது அப்படித்தான், விடு.
அதான் ஏன் ஏன்னு சொல்லு, ஏன்னு சொல்லு மாமு, இல்லாட்டி நான் ரிப்போர்ட் பண்ணுறேன்.
ஓ ஏய், சும்மா ஏன்னு கேட்காத. யார்கிட்டயாவது செருப்படி வாங்கியிருக்கியா? பொண்டாட்டிக்கிற மிதி வாங்கியிருக்கியா? சுற்றி இருக்கிறவன் சொந்தக்காரன் இப்படி யாரையும் மதிக்காதவனை பார்த்துருக்கியா? இப்படி பல பேர் காரி துப்புறவன் என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கும் போது ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், லோன்லினஸ், அதனால தூக்கம் இல்லாமல் வர தனிமையில் இம்பல்ஸ் கண்ட்ரோல் டிசார்டரில் மண்டை சூடாகி அது மாச கணக்கில் நாளாகி அதை வெளியே கொட்டியே ஆகணும்னு துடிக்கும் போது ஐயோ நம்மளை யாரும் தப்பாக நினச்சிருவாங்களோன்னு திட்டுறதுக்காகவே ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுற அந்த மனநல பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி ஜீவனை ரிப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறியா? பண்ணிக்கோ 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 பண்ணிக்கோ.
சாரி மாமு, அவங்க ஒரு மென்டலி சேலஞ்சு பர்சன்ஸ்னு தெரியாமல் ஏதேதோ பேசிட்டேன்.
பரவாயில்ல தங்கம், விடு. சரி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி கமெண்ட் வந்தா என்ன பண்ணுவ சொல்லு?
ம் விட்ரா விட்ரா.
விட்றா விட்றா.